ஆனா அப்பனா முதல்வர் ஆசை இருந்தா annamalai அண்ணனுக்கு இருக்குங்களா?
என்னண்ணே
முதல்வர் ஆசை.
அண்ணே, நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். என்னோட நடை உடை பாவனை பாக்குறீங்க. எங்கேயாச்சும் எனக்கு பவர் மேல ஆசை இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுதா? பவர் மேல ஆசை இருக்கிற யாராச்சும் இப்படி பேசுவானா? அப்படியே பேலன்ஸ் பண்ணி நைஸா மாண்புமிகு. ஏன்னா தெரியும் நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. இந்த கட்சி மேல அட்டாக் பண்ணா ஐயோ நாளைக்கு கூட்டணிக்கு வருவாங்க, இந்த கட்சி மேல அட்டாக் பண்ணா இவன் கூட்டணிக்கு வருவான், இந்த தலைவர் நாளைக்கு செட்டிங் போட்டுக்கலாம் நாம ஜெயிக்கிறதுக்கு, இந்த தலைவர் இப்படி செட்டிங் போட்டுக்கலாம். நான் ஸ்ட்ரெயிட்டா அடிக்கிறேன். அப்படியே தான் நான் பவர்ல உட்காருங்கிற ஆசை இருக்கிறவர் பேசுவானா? எந்த எதிர்மறையும் எதிர்கொள்வதற்கு தயாராக யாரையும் விட்டு வைக்கலையானா? பொலிட்டிக்ஸ்ல எனக்கு நண்பர்கள் கிடையாதுங்க, நான் தெளிவா இருக்கேன். தப்பு யார் செஞ்சாலும் கால் அவுட் பண்ணணும். ஏன்னா பாலிடிக்ஸ்ல நண்பர்கள் அதிகமா வச்சுட்டீங்கன்னா உண்மையை பேச முடியாது. பேலன்ஸ் பண்ணி பண்ணி அரசியல் பண்ணி நானும் போய் 10 வருஷம் கழிச்சு முட்டு சந்தில் நிற்கிறேன்.
இல்ல, modi 2024ல
அண்ணா
கையை
பிரதமர் modi வந்து பிரதமர் ஆனாரா ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியாது, நாடாளுமன்றத்துல பேசவே முடியாது அப்படின்னு stalin சொல்லியிருக்காரு.
அப்படி யார் சொன்னாருன்னு?
stalin சொல்லியிருக்காரு.
ஓ, இவர் நாடாளுமன்றத்துக்கு போய் பேசி பார்த்தாரா? stalin ஒரு நாடாளுமன்றத்துக்கு போனாராமா? அவர் எந்திரிக்கு பேசுறதுக்கு எந்திரிச்சு நின்னாருங்களாமா? உடனே modi ஐயா பேசக்கூடாதுன்ட்டாராமா? உடனே வெளியே வந்துட்டாராமா? உடனே இங்க வந்து stalin என்ன நாடாளுமன்றத்துக்குள்ள எட்டி பார்த்திருக்காரா stalin ஐயா? ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் ஹவுஸ் என்ன, ஸ்பீக்கர் என்ன, காலிங் அட்டென்ஷன் என்ன, ஒரு ஒரு கட்சிக்கு பேசுறதுக்கு எப்படி டைம் கொடுக்குறாங்க, அந்த கட்சிக்கான டைம் அலோகேஷன் என்ன, இதெல்லாம் அவருக்கு தெரியுமான்னு? சும்மா அப்படியே அடிச்சுட வேண்டியது. நாடாளுமன்றத்தில் பேச முடியாது. இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் எங்களை விட எதிர்கட்சிகள் தான் அதிகமாக போய் பேசுறாங்க. நாங்கள் உண்மையை பேசுறது கம்முன்னு உட்காந்துருக்கோம். எல்லாம் எதிர்த்து பொய்யா பேசுறாங்க நாடாளுமன்றத்தில். இரண்டாவது அண்ணா, இன்னைக்கு காலையில 2 மணிக்கு வந்து வீட்டுல கைது பண்றது ஜனநாயகமா? கோயம்புத்தூர்ல ஒரு ஸ்கூல் modi ஐயா ரேலி நடக்குது. கோயம்புத்தூர் உதாரணமே கொடுக்குறாங்க. குழந்தைங்களுக்கு மத்தியானத்துக்கு மேல லீவ் விட சொல்றாங்க. குழந்தைங்களுக்கு லீவ் விட்டாச்சு. குழந்தைங்க எல்லாம் modi ஐயா வரும்போது ரோட்ல வந்து பாக்குறாங்க. என்ன செக்ஷன் போட்டிருக்காங்க தெரியுமானே? ஐயா செக்ஷன் பாத்தீங்களா? என்னென்ன சட்டம் இருக்கோ, குழந்தைகளை துன்புறுத்தினார்கள் ஒரு செக்ஷனை போடு, போக்சோ போடு, இருக்கிற எல்லா ஜூனியர் ஜஸ்டிஸ் ஆக்ட் போடு, எல்லாத்தையும் போடு. ஹைகோர்ட் என்ன சொல்லுச்சு? இதை விட கேவலமாக ஒரு எஃப்ஐஆர் உங்க வாழ்க்கையில போட்டிருக்க முடியாதான்னு ஹைகோர்ட் நீதிபதி சொல்லலையா? இது ஜனநாயகம். உங்களுக்கு ஸ்கூல்ல இருக்கக்கூடிய குழந்தை ரோட்ல வந்து அவர்களுடைய பிரதமரை அவங்க பாக்குறாங்க. காரணம் ஸ்கூல் லீவு, மத்தியானம் வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க எல்லாத்தையும். அதுக்கு அந்த ஸ்கூல் மீது அவங்க போட்டிருக்கக்கூடிய வழக்கு. இது ஜனநாயகத்தை பத்தி stalin அவங்க நம்ம கிளாஸ் எடுக்கிறாங்க. அவங்க கூட்டணி யாரோட வச்சிருக்காரு? காங்கிரஸோட. எத்தனை முறை காங்கிரஸ் 356 பயன்படுத்தி மக்கள் அதிகாரம் பெற்ற மாநில அரசு பண்ணிக்கிறாங்க? 91 முறை. இந்திரா காந்தி 51 முறை. இன்னைக்கு அவங்களோட கூட்டணி வச்சுட்டு எங்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு 356 பத்தி. அதனால ஜனநாயகம் என்கின்ற வார்த்தையை பேசுவதற்கு தகுதி இல்லாத ஒரே தலைவர்னா மு க stalin அவர்கள்.